அண்மை செய்தி, பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களை தவெக தலைவர் விஜய் கௌரவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டுமே கல்வி விருது என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அதனை அக்கட்சியினுடைய தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தனது கரங்களால் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு என்பது மாணவர்களிடையே ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டுமே அது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளின் பட்டியலை மாவட்ட செயலாளர்கள் அக்கட்சியினுடைய தலைமைக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கல்வி விருது நிகழ்ச்சியை 3 கட்டமாக நடத்த தமிழக வெற்றி கழகத்தில் திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல இது குறித்ததான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை கவனிக்குமாறு அக்கட்சியின் சார்பாக குழுவும் அமைக்கப்பட்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.